ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம். பயிற்சி மூணு புள்ளி மூணில் மூணாவது நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்க, என்ன கேட்டுங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ரெண்டு கொஷின் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், மூணு எழுதுகோள்களின் விலை ரூபாய் பதினெட்டு எனில் ஐந்து எழுதுகோள்களின் விலை. அப்போ ஒரு எழுதுகோளோட விலைனா நம்ம பதினெட்டில் மூணு நீங்கள் வகுத்துட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போது ஒரு எழுது கோளின் விலை பார்த்தீங்கன்னா பதினெட்டை மூணால் வகுத்திடணும். அப்போ ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு, அப்போது ஆறு. அப்போது அஞ்சோட எழுதுகோள்னால் நம்ம அஞ்சால் பெருக்கிடணும் இது. அப்போ ஐந்து எழுது கோள்களின் விலை is equal to அஞ்சு பெருக்கல் ஆறுன்னு ஐஆர் முப்பது, அப்போ ரூபாய் முப்பது. அப்போ இங்கே ஆன்சர் என்ன வரும்னா கோடிட்ட இடத்துல ரூபாய் முப்பது. இது உங்களுக்கு புரியறதுக்காக போடுறேன், புரியுதுங்களா? டேஷில் நீங்கள் ரூபாய் முப்பது போட்டாலே ஆன்சர் தான். அதுக்கப்புறம் அதில் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், பதினைந்து நாள்களில் கார்குழி விலை ரூபாய் ஆயிரத்தி எட்நூறு வருமானம் பெறுகிறார் எனில் ரூபாய் மூவாயிரம் டேஷ் நாள்களில் வருமானமாக பெறு. அப்போ பதினஞ்சுனா இது எப்படி எழுதலாம்னா நம்ம பின்னத்தில் எழுதலாம். இது ரெண்டு, அதுக்கப்புறம் பதினஞ்சு நாலு இன்னும் தெரியாதனால நம்ம எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஆயிரத்தி எட்நூறு பை மூவாயிரம் is equal to பதினஞ்சு பை எக்ஸு. அப்போது இது ரெண்டு பெருக்குனீங்கன்னா என்ன வரும்? பதினஞ்சு பெருக்கல் மூவாயிரம். இது ரெண்டு பெருக்கல் இருக்கும், ஆனால் இது எக்ஸ் மட்டும் இந்த சைடு வச்சுக்கினி எக்ஸ் இங்கே வச்சுக்கினிங்கன்னா இது வகுத்தல்ல வந்துடும். அப்போது ஆயிரத்தி எட்நூறு. அப்போது இந்த ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு ரெண்டு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். நான் இப்போ அடிச்சிங்கன்னா ஆறு மூ பதினெட்டு, ஐ மூ அஞ்சுன்னு வரும். ஆறாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ஓர் ஆறு ஆறு ஐஆர் முப்பதுன்னு வரும். அப்போ மீதி என்ன வருது? எக்ஸ் is equal to அஞ்சு பெருக்கல் அஞ்சு. அப்போ அஞ்சு அஞ்சு எவ்வளோ? எக்ஸு is equal to அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு. அப்போ இருபத்தஞ்சு நாட்கள். அப்போ இந்த டேஷில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுன்னு வரும் உங்களுக்கு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுருக்காங்க? இருபத்தி நாலு பன்னிரெண்டு இருபத்தி நாலு பதினெட்டு முப்பத்தாறு ஆகிய எண்களை கொடுக்கப்பட்ட வரிசையில் விகித சமமாக இரு விகிதங்களாக எழுத முடியுமா? அப்போ விகிதங்களாக நம்ம விகித சமமாக எழுதணும். அப்போ எப்படி எழுதலாம்னா இது விகித சமமாக எழுத முடியும், அதனால் ஆமுன்னு எழுதுங்க. எப்படி எழுதலாம்? பன்னிரெண்டு is to இருபத்தி நாலு விகித சமம் பதினெட்டு is to முப்பத்தி ஆறு. அப்போது இதையும் இதுவும் பெருக்கணும், அதுக்கப்புறம் இது இது பெருக்கணும். அப்போது கோடி உறுப்புகளின் பெருக்கற்பலன் பலன் பார்த்தீங்கன்னா என்னது? பன்னிரெண்டு பெருக்கல் முப்பத்தி ஆறு பெருக்கணிங்கன்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் நடு உறுப்புகளின், அப்போது நடு உறுப்புகளின் பெருக்கற் பலன் is equal to என்னது? இருபத்தி நாலு பெருக்கல் பதினெட்டு. இதுவும் பெருக்குனே நானூற்றி முப்பத்தி ரெண்டு. அப்போ ரெண்டுமே சமமாக வர்றதுனால இதை நம்ம விகித சமமாக எழுத முடியும். அதனால் கோடி உறுப்புகளின் பெருக்கற்பலன் பலன் சமம் is equal to நடு உறுப்புகளின் பெருக்கல் பலன் பெருக்கற் பலன். அப்போ ரெண்டுமே சமம்னா அதனால் எனவே இதை இந்த மாதிரி எழுதலாம். பன்னிரெண்டு is to இருபத்தி நாலு விகித சமம் பதினெட்டு is to முப்பத்தி ஆறு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் நாலாவதுக்கு ஆன்சர்.